நீங்கள் ஏதாவது சின்னதாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சி பெரிய அளவு முதலீடு இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிருக்கீங்களா? மூவாயிரம் ரூபா இருந்தால் போதும், வீட்டிலேருந்தே சூப்பரான பிஸ்னஸ் தான் ஸ்டார்ட் பண்ணலாம். அது என்னென்ன பிஸ்னஸ் அப்படின்னு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸோ எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு வந்து மிஸ் பண்ணாமல் கிடச்சிரும், சரிங்களா? சரி, மூவாயிரம் ரூபா முதலீட்டில் என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் என்னன்னா ஹேண்ட்மேட் பேஸ்கெட் பிஸ்னஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பிளாஸ்டிக் பேக்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு யூனிக்கான ஸ்டைலில் இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹேண்ட்மேட் பேஸ்கெட்ஸ்லாம் நம்ம வந்து பண்ணலாம். பேம்பு, ரோப்பு, ஜூட் இதை யூஸ் பண்ணி ஹோம் டெக்கராகவும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு ஆன்டிக் பேக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெட்டிங்க்கு ரிட்டர்ன் கிஃப்ட்ஸாகவும் கொடுக்கலாம், இல்லை நார்மலாக நம்ம ரெகுலர் யூசேஜ்க்குமே வந்து நீங்கள் அந்த பேக்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து மூவாயிரம் ரூபா தான் தேவைப்படும். ஸோ ஏர்னிங் பொட்டன்ஷியல் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கு ஐம்பது ரூபாலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து ப்ராஃபிட் வந்து மேக் பண்ண முடியும். ஸோ மந்த்லி ஒரு ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட் பேஸ்கெட்ஸ் விற்றாலே போதும், டென் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் வரைக்குமே வந்து உங்களால் வந்து ரெவன்யூ வந்து மேக் பண்ண முடியும் மேக் பண்ண முடியும். ஸோ இதனுடைய கஸ்டமர்ஸ் நீங்கள் எப்படி பிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ப்ளஸ் வாட்ஸ்அப் தான். நீங்கள் இப்போ இருக்கிற ட்ரெண்டில் கண்டிப்பாக சோஷியல் மீடியாவை அதிகமாக யூஸ் பண்ணணும். நம்ம கடை போட்டு பண்ணுறதை விட சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஈஸியாகவே உங்களால் கஸ்டமர்ஸ் வந்து ஜென்ரேட் பண்ணிட முடியும். So wedding hampers, return gifts இது மாதிரியான விஷயங்களெல்லாம் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி இந்த ஹே ஹேண்ட்மேட் பேஸ்கெட் பிஸ்னஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம், சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் பிஸ்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூட் பேக் மேக்கிங் பிஸ்னஸ் தான். நம்ம முன்னாடி பார்த்ததை விட இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு பிஸ்னஸ். ஜூட் பேக் இது வந்து ரெகுலர் யூசேஜுக்கான பேக்ஸ் கொஞ்சம் பாஷான லுக்கில் நம்ம வந்து ரெடி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இதோடைய சக்ஸஸ் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதனோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாலேருந்து ஐயாயிரம் ரூபா இருந்தாலே போதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா வரைக்குமே பெர் பேக் வந்து உங்களால் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஸோ மந்த்லி ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பேக்ஸ் விற்றாலே போதும், ஆறாயிரம் ரூபாலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபா வரைக்குமே வந்து உங்களால் வந்து வருமானம் வந்து பார்க்க முடியும். உங்கள் ஏரியாவில் இருக்கிற லோக்கல் ஸ்கூல்ஸ், டெம்பிள்ஸ் அண்ட் பொட்டிக்ஸ்க்கெல்லாம் வந்து நீங்கள் பல்க் ஆர்டர் எடுக்கிற மாதிரி உங்கள் பிஸ்னஸ் வந்து நீங்கள் வந்து ஷேப் பண்ணணும். கஸ்டமைஸ்டாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணும்போது இதில் வந்து இன்னும் அதிகமான ப்ராஃபிட் வந்து. அது பிஸ்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகர்வத்தி அண்ட் கோன் மேக்கிங் பிஸ்னஸ் தான். இது வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலான பிஸ்னஸ், பட் எப்போவுமே மவுஸ் இருக்கிற பிஸ்னஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்கள் வந்து ஹோம்மேட் அகர்வத்தி வந்து நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ரேதர் தேன் ப்ரிஃபரிங் ஒரு பெரிய பிராண்டோடைய அகர்பத்தியை தாண்டி உங்கள் பிராண்ட் அவங்க யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன ரீசன் நீங்கள் கொடுத்தீங்கனாலே போதும், கண்டிப்பாக இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இதில் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் வந்து தேடலாம். நார்மலாக நீங்கள் உங்களுடைய லோக்கல் ஏரியா நீங்கள் டார்கெட் பண்ணீங்க அப்படின்னா வந்து மூவாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டே போதும். பட் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான சில நாலேஜை கேதர் பண்ணுற மாதிரி இருக்கும். அது பண்ணிங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் வேறு லெவலில் சக்ஸஸ் ஆகும். ஸோ இதனோட ஏர்னிங் பொட்டன்ஷியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபாலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் பெர் பேக்கெட் வந்து உங்களால் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஸோ மந்த்லி ஒரு டூ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பேக்ஸ் விற்றாலே போதும், ஐயாயிரம் ரூபாலேருந்து இருபதாயிரம் ரூபா வரைக்கும் உங்களால் வருமானம் வந்து பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் இங்கேயே ஸ்டாப் ஆகாமல் இதை நீங்கள் எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திங்க் பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா தான் உங்களுடைய இந்த ப்ராஃபிட் மார்ஜினை வேறு லெவல் ஒரு ப்ராஃபிட் மார்ஜினாக கொண்டு போக முடியும். ஸோ எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய சில பிஸ்னஸஸ்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். லாஸ்ட் ரெண்டு வீடியோஸ் நீங்கள் பார்த்தாலே தெரியும். பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனை கொடுக்குறேன். நம்ம சேனல் நீங்கள் எக்ஸ்போர்ட்னு செக் பண்ணாலே வந்து நிறைய வீடியோஸ் வந்து பார்க்கக்கூடும். ஸோ அதை வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, டிப்ஸ் பார்த்தீங்கன்னா fragrance and natural herbal combo demand. இதுதான் வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு செம டிமாண்டான விஷயமா இருக்குது. ஹெர்பல் கலந்த ஒரு ஃப்ராக்ரன்ஸ், இதை வந்து நீங்கள் கொஞ்சம் மெயின் ஃபோக்கஸாக பண்ணீங்கன்னா பண்ணீங்கன்னா உங்களுடைய அகர்பத்தி பிஸ்னஸ் வேற லெவல் சக்ஸஸ் ஆக சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. சரி, நாலாவது பிஸ்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா simple decorative diya business. So நார்மலாக நம்ம ஏற்றி வைக்கிற விளக்கு தான், கார்த்திகை தீபத்துக்குலாம் ஏற்றோம்ல குட்டி குட்டி விளக்கு. ஸோ அந்த விளக்கை நம்ம வந்து மண்பானை விளக்கை வந்து வாங்கி, அதாவது மண் விளக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மண் விளக்கை வாங்கி நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பெயிண்ட் பண்ணி இல்லை டெக்கரேட் பண்ணி நம்ம வந்து ரீசேல் பண்ணுறோம். அதாவது அந்த ப்ராடக்டை வாங்கி வேல்யூ ஆட் பண்ணி நம்ம வந்து விற்க போகிறோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து ஏர்னிங் பொட்டன்ஷியல் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸுக்கு வந்து பத்து ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்குமே வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ டெக்கரேட்டிவாக சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம வந்து இது வந்து ஆர்கானிக்காக மண் விளக்கில் பண்ணுறதுனால கஸ்டமர்ஸ்க்கு இது ரொம்பவே பிடிக்கும். ஸோ இதனுடைய மந்த்லி ப்ரா ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் மேக் பண்ணணும். நீங்கள் ஒரு மந்த்லி ஒரு three hundred to five hundred piece விற்றாலே. இப்போ நம்ம இந்த பிஸ்னஸ் அதிகமாக பண்ணுறதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் மோட வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். தீபாவளி, கார்த்திகை தீ தீபம், அப்புறம் வந்து நவராத்திரி, இந்த மாதிரியான ஃபங்க்ஷன் டைமில் இதனோட சேல்ஸ் வந்து டென் எக்ஸில் இருக்கும். ஸோ நம்ம வந்து அதிகமான ஒரு பிஸ்னஸ் மோடில் அந்த டைமில் இருக்கணும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். அண்ட் அந்த அஞ்சாவது பிஸ்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் மேக்னெட் பிஸ்னஸ். இது வந்து இப்போ ட்ரெண்டிங்கான ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ நிறைய கிட்ஸ்க்கு வந்து இந்த க்யூட்டான மேக்னெட்ஸ் எல்லாம் கொடுத்தா வந்து பிடிக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி க்யூட்டான மேக்னெட்ஸ் வந்து ஃபோட்டோஸு, கோட்ஸு, லோகோஸ் இது மாதிரி வச்சு பண்ணலாம். இல்லை நீங்கள் கஸ்டமைஸ்டாகவும் அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் வச்சு கூட வந்து பண்ணலாம். ஸோ இதனோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து நாலாயிரம் ரூபா வரைக்குமே இருந்தாலே போதும். இந்த பிஸ்னஸை நீங்கள் ஈஸியாக ஸ்டார்ட் பண்ண முடியும். ஒரு பீஸ்க்கு பதினஞ்சு ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்குமே வந்து ப்ராஃபிட் மேக் பண்ண முடியும். மந்த்லி த்ரீ ஹண்ட்ரட் மேக்னெட்ஸ் வித்தாலே போதும், நாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து நைன் தௌசண்ட் வரைக்குமே வந்து உங்களால் வருமானம் வந்து பார்க்க முடியும். ஸோ இதில் வந்து நீங்கள் கீ ஃபோக்கஸ் வந்து இந்த மாதிரி events, school, college events, birthday parties, office events எல்லாம் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்ஸாக நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ that உங்களுக்கு வந்து ஒரு பல்க் ஆர்டர் கிடைக்கும் போது ஒரு ஹியூஜ் ப்ராஃபிட் வந்து மேக் பண்ண முடியும். சரிங்களா? சரி, இன்னைக்கு நம்ம வந்து அஞ்சு பிஸ்னஸ் வந்து பார்த்தோம். ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட் பேஸ்கெட் பிஸ்னஸ். அண்ட் சொல்ல மறந்துட்டு நீங்கள் டெலிகிராம் நம்ம இன்னும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்கேயும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸ்லாம் போட்டுட்ருக்கோம். அண்ட் அமேசான் ஏதாச்சும் வாங்கணும்னு வச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அங்கேயுமே கொஞ்சம் வாங்கி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் ரெண்டாவது பிஸ்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா jute bag making business. And மூணாவது பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா அகர்பத்தி அண்ட் கோன் தூப் மேக்கிங் பிஸ்னஸ். நாலாவது பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா சிம்பிள் டெக்கரேட்டிவ் தியா பிஸ்னஸ். அண்ட் அஞ்சாவது பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் பேங்கிங் பிஸ்னஸ். இதில் எந்த பிஸ்னஸ் உங்களுக்கு ஈஸியாக இருக்கு, நீங்கள் இன்ஸ்டன்ட்டாக ட்ரை பண்ண போறீங்க அப்படின்றத எனக்கு மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள்.
அண்ட் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலுமே கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இல்லை நமக்கு இமெயில் பண்ணுங்கள். டெலகிராமில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ்லாம் கேட்கலாம், கண்டிப்பாக நான் வந்து ரெசால்வ் பண்ணுறேன். சரிங்களா? சரி, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கண்டிப்பாக கொடுங்க. அது எங்களுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். ஃப்ரீ தாங்க, ஒரு லைக் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைல்ல. ஸோ எங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் மறுபடியும்.